அனைவருக்கும் வணக்கம். Inaitha kaigalukkaga உங்கள் மோகன்ராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமை ஒரு ரோட் ஷோ கிடையாது, உங்களுக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு தான் அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் இவர் ரோடு ஷோவாகவே மாற்றிட்டார். யாருன்னு தெரியலையா உங்களுக்கு? அதாவது நம்ம அவர் தான் அனில் குஞ்சி ஜோசப் விஜய். அவரை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா, அவரை பற்றி இப்போ கோடி கோடியாக பணம் கொடுக்கும் சினிமா கேரியரை விட்டு நான் அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறார். ஆமாம், அப்படி தான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவசியமாக சுயமாக சிந்தனையோடு அரசியலுக்கு வந்திருக்கிறாரா? சுயமாக சிந்தனையோட அரசியலுக்கு வந்திருக்கிறாரா அப்படின்னு நம்ம எல்லாரும் யோசனை பண்ணி பார்க்கணும். அப்படி வந்திருந்தாருன்னா ஏன் பெரியாரையும் அண்ணாவையும் துணைக்கு கொண்டுக்கிட்டு வராரு? சுயமான சிந்தனையோடு வந்தவர் ஏன் பெரியாரையும் அண்ணாவையும் துணைக்கு கொண்டு வராரு கட்சிக்குள்ள? இந்த நாட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தி தாத்தா கொண்டு வரலாமே, ஏன் கொண்டு வரல? காரணம் என்னன்னு யாருக்கா தெரியுமா? மகாத்மா காந்தியை தேர்ந்தெடுப்பதற்கு அவருக்கு பாஜக மேலிடம் உத்தரவு கொடுக்காது, அதாவது அனுமதி தராது. ஏன்னா மகாத்மா காந்தி அவங்களுக்கு ஒரு விரோதி மாதிரி தானே. RSS Nathuram Godse அவரை வச்சு தான் மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னாங்க. நாதுராம் கோட்சே ஒரு RSS காரர். அதனால் மகாத்மா காந்தியை உங்களுக்கு கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு பாஜக மேலிடம் அனுமதி தராது. ஏன்னா ஏனோ தானோ வந்து பாஜக இழுக்கிறார் அவர் கூட்டத்தில். இப்போ திமுகவை சொல்லும் போது மட்டும் அவர் சவுண்டு அப்படியே எகிரும், பாரதிய ஜனதாவை சொல்லும் போது மட்டும் அப்படியே டவுன் ஆகும். சரிங்களா? ஏன் டவுன் ஆகுனா, இவர் பாஜக RS காரன் கைக்கூலி தான் இந்த ஜோசப் விஜய். நீட் தேர்வை மாற்றணும்னா ஒரு சில நிமிஷத்துலேயே பாஜக மாற்றிடும். இப்போ நீட் தேர்வை வந்து மாற்றணும்னு நினச்சேன்னா பாஜகவை ஒரு நிமிஷம்தான், ஒரே ஒரு நிமிஷம் போதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு நீட் தேர்வை மாற்றிடலாம். அது இவருக்கு தெரியாதா?
இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. சினிமா கோடி கோடியாக கொட்டும் சினிமா கேரியரை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறாருல. ஏன் நீட்டு தேர்வை தமிழ்நாடு மேலே திணிக்கிறாரு? தமிழ்நாடு முதலமைச்சரை குற்றம் சாட்டுறாரு. நீட்டை நீங்கள் ரத்து பண்ணுன்னு சொன்னீங்களே, இன்ன வரைக்கும் ரத்து பண்ணலை, நீங்கள் ஏமாத்துறீங்க, சொன்ன வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றலை அப்படிங்கிறார். ஏன் நீட்டு தேர்வை ரத்து பண்ணுறது யார் கையில் இருக்குது? இவ்வளோ தெரிஞ்ச விஜய்க்கு தெரியாதா? இதெல்லாம் தெரியாமலா நீங்கள் அரசியலுக்குள்ளே வாரீங்க? இதெல்லாம் தெரியாம தான் அரசியலுக்கு வாரீங்களா நீங்கள்? இல்லை, மக்கள் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்கிற ஒரு மடத்தனமான ஒரு நம்பிக்கையில் நீங்களாம் அரசியலுக்கு வந்திருக்கீங்க, அப்படி தானே? அப்படி வரலை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே தான் நீங்கள் மக்களை ஏமாத்துறீங்க. ஏன் பாரதிய ஜனதா பிரதமரை நீங்கள் போய் நேரில் போய் பார்த்துருக்கீங்களா? 2 வருஷத்துக்கு முன்னாடி நேரில் போய் பார்த்தீங்களா? நீட்டு தேர்வை ரத்து பண்ணணும்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல? சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, இதை வச்சு தான் அது bjpயோட அஜெண்டா தான். bjpயோட அஜெண்டா அதான். அதுக்கு தான் இவரையும் இன்னொருத்த கட்சி நடத்திக்கிட்டு இருக்கானே, கருக்கலைப்புன்னு, கட்சின்னு சொல்ல முடியாது, கருக்கலைப்பு நிலையம். ஆமாம், கருக்கலைப்பு நிலையம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, சைமன் செபாஸ்டியன். 2 பேருக்கும் கொடுத்த அஜெண்டா இதுதான். இந்த அஜெண்டா படி தான் இவங்க வந்து திமுக மேலே குற்றம் சாட்டணும். இவங்க 2 பேருடைய அஜெண்டாவும் இவங்களுக்கு கொடுத்த அஜெண்டாவே அதான். நீயும் திமுகவை எதிர்த்து நிற்கணும். அதுக்கு பாருங்க, திமுகவோட கொள்கையை அப்படியே காப்பி அடித்து கொண்டு வந்திருக்காங்க. கொள்கை தலைவரும் பெரியாரை போட்டுக்கிட்டு இந்த ஆவண கொலை நடந்ததுல, ஆவண கொலை கவின் என்னன்னு ஒரு வார்த்தை கண்டனம் அறிவிச்சு விட்டாரா? இந்த நேரில் கவின் குடும்பத்துக்கு போய் ஒரு ஆறுதலாக சொன்னாரா? இல்லை சமூக நீதியை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? பெரியார கொள்கை தலைவர்னு சொல்கிறாரு. இப்போ புதுசாக அண்ணாவையும் கொண்டு வர்றார். இந்த மொழிக்கெல்லாம் பிரச்சனை வந்தப்போ இவரெல்லாம் எங்கே போனார்? இருமொழி கொள்கை, அதான் அண்ணாவோட நிலைப்பாடு. இப்போ மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. அதை எதிர்த்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரா? ஆனால் இதில் வந்து மக்களை ஏமாத்துற வேலைங்க இதெல்லாம். இவங்களோட வேலை என்னன்னு தெரியுமா? திமுகவை குறை சொல்லணும், அவங்க மேலே குற்றச்சாட்டை அள்ளி வீசிக்கிட்டே இருக்கணும். இந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறது யார் கையில் இருக்குது? திமுக கையிலையா? அதை என்னைக்காவது மோடியை பார்த்து கேட்டிருக்காரு அவரு? அதுக்கும் திமுகவை தான் குற்றம் சாட்டுறாரு. திமுக ஆட்சியில் பெட்ரோல் விலை உயர்ந்துருச்சு, டீசல் விலை உயர்ந்துருச்சு. பெட்ரோல் டீசல் விலை 2014 காங்கிரஸ் ஆட்சியில் வெறும் 64 ரூபா 65 ரூபா இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு ரெண்டுமே. அதை எதிர்த்து ஒரு கண்டன அறிவிப்பு கூட விடுறது கிடையாது. ஆகுனா திமுகவை ஒழிப்பேன், திமுகவை அழிப்பேன். அடே, இதை மாதிரி எத்தனை பேர்ரா சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆனால் இன்னும் சொல்கிறான் பாரு, திமுகவை நீ அழிப்பேன் ஒழிப்பேன் என்னைக்கு உன் வாயிலிருந்து வார்த்தை வந்ததோ அன்னைக்கே உன்னோட அழிவு நெருங்கிருச்சு, நிச்சயமாயிருச்சுன்னு நினச்சிக்கோ. திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொன்ன எவ்வளோ பெரிய மகான்களெல்லாம் பார்த்த கட்சிடா அது. பெருந்தலைவர் காமராஜர் அம்மையார், இந்திரா காந்தி இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி அம்மையார், ராஜீவ் காந்தி, பக்குவத் சலம், நம்ம இவர் பேர் வர மாட்டேங்க, இந்த மாதிரி ஒரு எவ்வளோ பெரிய தலைவரெல்லாம் பார்த்து 75 வருஷமாக நிலச்சி நிற்கி அப்படியே எக்கு கோட்டை மாதிரி. இதெல்லாம் உன்னால் தொட்டு கூட பார்க்க முடியாது. சும்மா நீ விடலாம், அள்ளி விடலாம், என்ன பேசினாலும் கேட்பாங்க, எதை சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்கன்னு. அதுக்கு நீ அந்த பக்கம் போ, உத்தரப்பிரதேசம், பீகாரு, மத்திய பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான், அங்கே போய் சொல்லு, ஆனால் நம்புவாங்க. இங்கே வந்து அப்படி நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தலையாட்டுறதுக்கு உனக்கு ஓட்டு போடுறதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள் கிடையாது, சரியா? நீ வந்து நீ பிரச்சாரம் பண்ணுறன்னா அங்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணு, மோடிக்கு ஆதரவாக நீ அங்கே போ, வடக்க போ. அங்கே போனேன்னா நீ சொல்கிறது எல்லாத்தையும் நம்புவான். உன் பப்பு இங்கே தமிழ்நாட்டில் வேகாதடியோ. அதனால் நீ வந்து சும்மா சும்மா திமுகவை குறை சொல்கிறதே வேஸ்ட். என்ன ஒரு அரசியல் கொள்கை அரசியல் பண்ணுறேன்னா உன் அரசியலில் நீ இன்னைக்கா பொதுக்கூட்டத்தில் அரசியலை பற்றி பேசிருக்கியா? நீ பேசுறது வந்து அரசியல் பேச்சாது? ஆகுனா பெரியார்லாம் எப்படி பேசியிருக்காரு, அண்ணா எப்படி பேசியிருக்காரு உனக்கு தெரியுமா? உனக்கு ஒரு தடவைக்கு 4 தடவை போட்டு பாரு. கொள்கை தலைவர்னு இப்போ புதுசாக அண்ணாவை தூக்கிட்டு வந்திருக்க தலை மேலே, கூடவே எம்ஜிஆரையும் தூக்கிட்டு வந்துட்டேன் நீங்கள். உன் பேச்சை கேட்கறதுக்கு கூட்டம் வரலைன்னா உடனே அண்ணாவையும் பெரியாரையும் தூக்கிட்டு வந்துடுவ நீ அரசியலுக்கு. ஏன்னா போகிற வாரம்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு அண்ணாவும் பெரியார் என்ன இதுவா? ஏ ரைட்டு, எடுத்து வச்சிருக்கீல்ல அண்ணாவையும் பெரியாரையும். அவருடைய கொள்கையை உன்னையாவது நீ ஃபாலோ பண்ணுறியா? என்னைக்காவது அதை நிறைவேற்றிருக்கியா? இத்தனை வருஷ காலமாக கோடி கோடியாக சம்பாதிக்கிற, ஒரு படத்துக்கு 300 கோடி 400 கோடி சம்பளம் வாங்குற. அண்ணா அப்படி ஒன்ன மாதிரியா இருந்தார்? மக்களிடம் செல், மக்களை கேள், மக்களுக்கு என்ன பணி வேணுமோ செய்யுன்னு சொன்னார். அதாவது உழைப்பவனை வைத்து கட்சி நடத்த வேண்டும், கிடைப்பவனை வைத்து கட்சி நடத்தினால் அழிந்து போகும்னு சொன்னார் அண்ணா. நீ யாரை வச்சு கட்சி நடத்துற? பூரா அந்த டுபாக்கூர், இந்த புச்சி ஆனந்த், அந்த ஒரு இது என்ன ஒரு 10 ஏக்கர் நிலத்தை 10 ஏக்கர் நிலத்தை 10 பேருக்கு பட்டா போட்டு வித்தவன் புச்சி ஆனந்த். அவன் ஒரு டுபாக்கூர், ஏதாவது பேச தெரியுதா? 37ன்னு சொல்றதுக்கு 37ன்றான். இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு நீ அரசியலுக்கு வந்து எலெக்ஷன்ல நின்று நீ ஓட்டை வாங்கி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆயிடுவ. இதெல்லாம் நம்புறதுக்கு நாங்கள்லாம் கேனக்கு இருக்குங்க. இவர் வருவாராம், உடனே சிஎம் சார் தானே அந்த கவுன்சிலரு, சேர்மனு, எம்எல்ஏ, அமைச்சர்லாம் அதெல்லாம் கிடையாது. நான் வந்த உடனே வந்தால் ராஜாவாக தான் வருவேங்கிற மாதிரி வந்த உடனே முதலமைச்சர், வந்த உடனே முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துடணும். இப்படி நீ சொல்லிக்கிட்டு வந்து எல்லாம் பண்ணுற இல்லை, இவ்வளவும் பேசுகிற, சனிக்கிழமை வந்தேல்ல, பிரச்சாரத்துக்கு வந்தேல்ல, மோடி பீகாரில் என்ன நடந்தது? 65 லட்சம் ஓட்டு திருடி இருக்காங்க. என்னைக்காவது ஒரு வாயை திறந்து ஒரு வார்த்தை கேட்டிருக்கியா? ஒரே வீட்டுக்குள்ளே 50 பேர் இருக்கான், 80 பேர் இருக்கான், 90 பேர் இருக்கான், ஏன் 946 பேர் கூட இருந்திருக்கானுங்க ஒரே வீட்டுக்குள்ள. உனக்கு என்ன அறிவு இல்லையா? சொந்த புத்தி இல்லையா? இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியானா? மோடியை பார்த்து கேட்டுருவியா? கேட்ட அவ்வளோதான், நீ தொலைஞ்ச. உன்னோட என்னென்ன ஊழல் பண்ணி வச்சிருக்க, எவ்வளோ கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சிருக்க, நீ ஊழலை பற்றி திமுக பார்த்து குறை சொல்றிய. ஏண்டா ஜோசப் விஜய், நீ வந்து வாங்கின காருக்கு மூலம் வரி கட்டுறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை. நீ யாரை பற்றி ஊழலை பற்றி நீ பேசிக்கிட்டு இருக்கிற? ஊழலை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஊழல்லே தெளிச்சு போன அம்மையார் ஜெயலலிதா பற்றி என்னைக்கா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கியா? ஊழலுக்கு என்ன கலைஞர் என்ன ஊழலுக்காக கைது பண்ணி ஜெயிலுக்கு போனாரா? தண்டனை அனுபவிச்சாரா? திமுக கட்சியில் ஒரு தலைவரை நீ சொல்லி பார்ப்போம். சும்மா ஊழல் கட்சி ஊழல் கட்சி, என்னடா ஊழல் கட்சி? ஊழல் கட்சி கூட தான் நீ ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்க. பாஜக செய்யாத ஊழலா? பாஜக அடிக்காத கொள்ளையா? அதிமுக செய்யாத ஊழலா? அதிமுக அடிக்காத கொள்ளையா? அவங்களெல்லாம் பேச உனக்கு தெம்பு தைரியம் எதுவும் கிடையாதுல்ல. உடனே திமுக, ஏன்னா தலைவர் வந்து ஜனநாயக ரீதியாக ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அதனால் மு.க. ஸ்டாலினை பற்றி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். சும்மா அடிச்சுக்கிட்டு நீயே தாத்தாவா போகிற வயசு, தலையெல்லாம் நரைச்சி போச்சு. நீ வந்து தலைவர் மு.க. ஸ்டாலினை போய் மாமான்ற அங்கிலுன்ற, அங்கில்னு சொல்கிறதுக்கு உனக்கு வயசு என்ன? நீ என்ன 10 வயசு குழந்தையா? இல்லை 20 வயசு இளவட்டமா? நீயே ஒரு கிழட்டு பையன். ஏண்டா உனக்கே 54 வயசாச்சு, நீயே ஒரு அறக்கிழடன். நீ போய் சொல்லலாமா? நீ வந்து யோக்கிய அரசியல் பண்ணுறியா? இல்லை நீ ஒரு ஜனநாயக ரீதியாக அரசியல் பண்ணுறியான்னு உனக்கே நீ யோசனை உட்காந்து யோசனை பண்ணி பாரு, அப்போ உனக்கு தெரியுதா இல்லையான்னு பார்க்கலாம். நீ என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்னைக்காவது ஒரு நாள் மக்களை சந்திச்சியா? என்னைக்காவது சந்திச்சிருக்கியா? களத்துக்கு வந்திருக்கியா? அவங்களுக்கு தேவையான புயல், மழை, வெள்ளம் எத்தனை எவ்வளோ நடந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் நீ எங்கே போன? புயல் அடிக்கும் போது, மழை பெய்யும் போது எங்கே ஓடுன? எங்கடா ஓடுன?
திரிஷாவை கூப்பிட்டுட்டு திருட்டுத்தனமா கள்ளத்தனமா தனி விமானத்தில் ஏறி கோவாவுக்கு பறந்து இல்லை, என்னத்துக்கு கோவாவை போய் டூயட் பாட போறீங்களா? இல்லை தேனிலவு கொண்டாட போறீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன புருஷன் பொண்டாட்டியா? முதல்ல உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு முதல்ல யாருக்காவது தெரியப்படுத்துறியா? நீ வந்து இருக்கிறவனை பூரா குறை சொல்லிக்கிட்டு பாஜகவோட ஏவல், நீ ஒரு ஏவல் அணில். என்ன நீ வந்து அரசியல் பண்ணுறாந்தா அண்ணாவை கொண்டு வராத, தயவு செஞ்சு அண்ணாவையும் கொண்டு வராத, பெரியாரையும் கொண்டு வராத. ஏன்னா இவங்களை கொள்கை தலைவராக வச்சுக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. நீ புரியுதா? நீ வேற யாரையாவது கொள்கை தலைவராக வச்சுக்கோ. அண்ணாவையும் பெரியாரையும் நீ கொண்டு வந்தேன்னா அவங்களோட கொள்கையை கொஞ்சமாவது நீ பேசணும். நீ நடக்கிறியோ இல்லையோ ஒரு பேசாவது பேச வேண்டாமா? என்ன கொள்கையை பற்றி என்ன பேசியிருக்க நீ? இது வரைக்கும் ஒரு கொள்கை சொல்லுவாப்போ, நீ எந்த கொள்கையை நீங்கள் பேசியிருக்க? பெரியார் கொள்கை, அண்ணா கொள்கைன்னு. அவருக்கு வந்து இப்போ தான் ஞானோதயம் பிறந்திருக்கிற மாதிரி பீகாரில் 65 லட்சம் ஓட்டுக்கு திருடப்பட்டது. பாவம் அவருக்கு இப்போ தான் உண்மை அவருக்கு தெரிய வந்திருக்குது. ஆனால் அதற்காக இது வரைக்கும் ஏதாவது போராடியிருக்காரா? களத்தில் இறங்கி போராடியிருக்காரா? இந்த மாதிரி மோடி ஆட்சியில் பீகாரில் 65 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. என்னைக்காவது ஒரு வெளியில் பேசியிருக்காரா? 2 தடவை மாநாடு போட்டார். இன்னைக்கு வந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கார். அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும்தானே, அன்னைக்கு தான் அவர் இறங்குவாராம். இந்த வரைக்கும் ஒரு வார்த்தை எதுவும் பேசலை. இவ்வளவும் செஞ்சுக்கிட்டு அந்த ஒரு என்ன சொல்கிறது, இதுக்கு எல்லாமே திமுக தினந்தோறும் போராடிக்கிட்டு இருக்கு. தொகுதி மறுசீரமைப்பு, அந்த தொகுதியை குறைக்கிறாங்களா தமிழ்நாட்டுக்கு, அதை பற்றி என்னைக்கா நீ பேசியிருக்கியா? என்னைக்காவது மக்கள் மன்றத்தில் பேசியிருக்கியா? நீ மாநாடு போட்டே அன்னைக்கு ஒரு பேசியிருக்கியா? மாநாடு போட்டதுக்கு எதுக்காவது ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். என்ன தீர்மானம் பேசுன? நீ என்ன தீர்மானம் போட்ட? நீ எந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்க? என்னைக்கு மாநாடு 2 தடவை மாநாடு நடத்தின, ஒரு தீர்மானமாவது போட்டு என்னைக்காவது எங்கேயாவது கொண்டு போய் நிறைவேற்றிருக்கியா? இது எதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கியா? ஒன்றிய அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கியா? இல்லை ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்கியா? என்ன செஞ்ச? இது வரைக்கும் ஒரு துரும்ப கூட அதுக்காக அசைக்காத ஒரு ஈனப்பிறவிதான் இந்த அடிமை ஜோசப் விஜய். RSS சங்கி கூடாரங்களின் அடிமை இவன்.
என்பதை வந்து மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிடணும். இவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்னு தெரியுமா? அசைன்மெண்ட் என்னன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் குறைந்தபட்சம் 20,000 30,000 ஓட்டை பிரிக்கணும். 20,000 30,000 ஓட்டை பிரிக்கணும். அதான் இந்த ஜோசப் விஜய்க்கும் கருக்கலைப்பு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற சைமன் செபாஸ்டியனுக்கும் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்த அசைன்மெண்ட் இதான். இதுக்கு தான் ரெண்டு பேரும் கூவிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு போராடுறான்? எதுக்குமே போராடணும் இது வரைக்கும் கிடையாது. களத்துக்கு வந்து எதுக்காவது போராடணும் என்னைக்காவது? ஒரு ஒரு இவ்வளோ பெரிய எக்கு கோட்டையாக இருக்கிற அறிவாலயத்துக்கு சாதாரண ஒரு கட்சி தொண்டன் போனாலே அந்த அறிவாலயத்துக்குள்ளே கூட்டு போய் அவனுக்கு என்ன பிரச்சனை என்ன வேணுங்கிறத இன்ன வரைக்கும் என்னைக்குமே கட்சி கடைக்கோடி தொண்டனுக்கு கூட அறிவாலய கதவுகள் இன்னும் திறந்துக்கிட்டு தான் இருக்கு. நீ என்னைக்காவது உன் வீட்டு கேட்டை திறந்து என்னைக்காவது யாரையாவது உள்ள விட்டுருக்கியா? எத்தனை தடவை இந்த யூடியூப்லலாம் வந்திருக்கோம், உன்னை பற்றி பார்த்துருக்கோம். ஏதோ ஒரு பொண்ணு உன்னை தேடி வந்து பச்சை தண்ணி கூட கொடுக்காத ஒரு ஈன பிறவிதானே நீ. இன்னைக்கு புதுசாக தமிழ்நாட்டு மக்களை காப்ப என்னத்தை காக்க நீ காத்துக்கிட்டு இருக்கிறது? யார் யாரை காத்துக்கிட்டு இருக்க? திரிஷாவையும் கீர்த்தி சுரேஷையும் தான் சுற்றி சுற்றி வர்ற. நீ தமிழ்நாட்டு மக்களை என்னைக்கு சுற்றி வந்த? அவங்கள பிரச்சனையை நீ என்னைக்கு கேட்ட? என்னத்தை தீர்த்து வச்ச? நீ ஒன்று திரிஷா கூட சுத்துற, இல்லைன்னா கீர்த்தி சுரேஷ் கூட சுத்துற. நீ எங்கே சுத்துற? நீ தமிழ்நாட்டுக்குள்ள வாரத்தில் ஒரு நாள் வருவியா? ஏன் டெய்லி வர வேண்டியானே? இவர் கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் 3 வருஷம் ஆக போகுது. இப்போ தான் வாராராம் பிரச்சாரத்துக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கலை, உள்ளாட்சி தேர்தலில் நிற்கலை, ஜெயிட்டா சட்டசபை தேர்தல் ஜெயிட்டா இவர் அப்படியே நேராக முதலமைச்சர் நாற்காலிலே உட்காந்துருவார். நாங்களாம் நாக்கு வலிச்சுக்கிட்டு இருக்கணும். அது உட்கார்றது ரைட்டு. நீ யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், மக்கள் வாக்களிச்சா நீ முதலமைச்சர் இல்லை பிரதமர் கூட ஆயிட்டு போ, பிரதமர் கூட ஆயிட்டு போ, அது அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மக்கள் தேர்ந்தெடுத்தா அது எங்களுக்கும் சந்தோஷம்தான். நீ மக்கள் தேர்ந்தெடுக்கிற மக்களுக்காக நீ என்ன செய்கிற? நீ செய்யறதும் இல்லை, ஆனால் சாடுறது பூரா திமுக. பணம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைன்றார். பணம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்றிய. உன் கட்சி தொண்டன் எத்தனை பேர் செத்துருக்கான்? அவன் அவன் குடும்பத்தை என்னைக்காவது நீ தூக்கி விட்டுருக்கியா? அதுக்கு ஏதாவது நஷ்ட ஈடு கொடுத்துருக்கியா? நீ என்னமோ உன் கட்சி தொண்டை மாநாட்டுக்கு ஒன்று செத்தான அவன் குடும்பத்தை என்ன கோடீஸ்வரன் ஆக்குனியா? இந்த போன இதுக்கு இது மாநாடு நடந்தது கூட ஒரு இனோவா கார் மேலே கொடிக்கம்பு விழுந்தது. நீ உடனே கார் வாங்கி கொடுத்தியா அவருக்கு? அங்கே சொல்லி இங்கே சொல்லி யூடியூப்லலாம் போட்டு உன்னை நார் நாராக கிழிச்ச பிறகுதானே நீ கடைசி கட்டத்தில் ஒரு காரை வாங்கி கொடுத்த. உடனே நீ நாங்கள்லாம் சொல்லாமல் நீ வாங்கி கொடுத்துட்டியா? பொதுமக்கள்லாம் அந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே பேச போய் தானே நீ அந்த கார் வாங்கி கொடுத்த. இல்லைன்னா அதுவும் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன்.
உன்னை வந்துக்கிட்டு income tax problem, ED OD எந்த ஏகப்பட்ட பிரச்சனை உனக்கு இருக்குது. இதெல்லாம் காப்பாற்றணும்னா வேறு வழி இல்லை. எங்கே போய் சேரணும்னு பார்த்த திமுகவில் சேர முடியாது. உன்ன மாதிரி இந்த காருக்கு வரி கட்டானவங்களுக்கெல்லாம் இங்கே அறிவாலய கதவுகள் ஒருபோதும் திறக்காது, திறக்கவும் மாட்டாங்க. என்ன ஏடிஎம்கே அது ஒன்று கரைஞ்சி காலாவதியாக போச்சு. நம்ம எங்கள் உதயநிதி ஸ்டாலின் மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சொன்னது மாதிரி அதிமுக வந்து ஐஜி வார்டில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இன்னும் கொத்துயிரும் கொலையுருமா கிடக்கு. மொத்தமாக என்னைக்கு முடிச்சு விட போகிறாங்கன்னு தெரியாது. அந்த கட்சியில்.